ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து திங்களூர் போகிற வழியில் வந்துட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரை பார்த்தேன். நம்ம சக்திவேலண்ணா நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்ட்டு தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இது பாருங்கள், இது மாருதி எயிட் ஹண்ட்ரட் தான். பாருங்க, நல்லா பல்பெலாம் வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. தீ பிடிச்சி எரிஞ்சிருக்க மாட்டேங்குது கார் ஃபுல்லாக. தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குது. கேஸ் இண்டாஸுங்கிறதுனால எரிஞ்சுதா இல்லை வேறு என்ன காரணமாக இருக்கும்? ரோட்டு ஓரத்தில் நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல எரிஞ்சிருக்கும் போல். தீ பிடிச்சி எரிஞ்சு காரே வந்து நாஸ்தி ஆயிடுச்சு. நல்ல வேளை கதவெல்லாம் திறந்து திறந்து வெளியே வந்திருப்பாங்க போல இருக்குது. யாருக்கு எதுவும் ஆயிருக்காதுன்னு நான் நம்புகிறேன். பெரிய விஷயமா இருந்தால் கண்டிப்பாக இது வீ வீடியோ நியூஸ் நியூஸ் சேனலில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது எனக்கு எப்படி சொல்கிறது, சிரிப்பெல்லாம் வரல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. காரை பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. டயர்லாம் பாருங்கள், டய அவன் முன்னாடி தான் எரிஞ்சிருக்கும் போலங்க. பின்னாடி பின்னாடி தான் கேஸ் இண்டாஸ் இருக்கும். ஆனால் பின்னாடி டயர்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி டயரெல்லாம் நல்லா தான் இருக்குது, முன்னாடி தான் டயர்லாம் எரிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, சீட்டு கீட்டு எல்லாம் உள்ளே எரிஞ்சு எப்படி ஆயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இதை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இது என்ன காரணத்தினால பற்றி இருக்கும், கார் பத்துற காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.